அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வு. அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வு காண்பது குறித்து பிரதான மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உற்பத்தியாளர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம் என வர்த்தகம், வாணிபம் மற்றும் உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே இந்த விடயத்தை குறிப்பிட்டார். மேலும் சந்தைக்கு அரிசி விநியோகிக்க பிரதான அரிசி ஆலை உற்பத்தியாளர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய நாளாந்தம் ஒரு லட்சம் மெட்ரிக் டன் அரிசி சதோச விற்பனை நிலையங்கள் ஊடாக விநியோகிக்கப்படுகிறது. சந்தைக்கு அரிசியை விநியோகிக்காத அரிசி ஆலை உற்பத்தியாளர்களுக்கு இனி கடன் வழங்கப்பட மாட்டாது. சர்வதேச நாணய நிதியத்துடனான செயற்திட்டங்கள் குறித்து எதிர்க்கட்சியினர் மாறுபட்ட கருத்துக்களை குறிப்பிடுகின்றனர். ஆற்றில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நபர் சடலமாக மீட்பு. வவுனியா பேராறு நீர்த்தேக்கத்தின் வான்பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நபர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், நேற்று மாலை பேராறு நீர்த்தேக்கத்தின் வான்பகுதியில் நபர் ஒருவர் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நிலையில் நீருக்குள் தவறி வீழ்ந்து மூழ்கியுள்ளார். இதனை அவதானித்த மற்றொரு நபர் சம்பவம் தொடர்பில் ஊர் மக்களுக்கு தெரியப்படுத்தியுள்ளார். இதனை அடுத்து குறித்த நபரை தேடும் பணி ஊர் மக்களால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நீண்ட நேரமாக தேடுதல் இடம்பெற்று வந்த நிலையில் சில மணி நேரங்களின் பின்னர் அவரது சடலம் நீருக்குள்ளிருந்து மீட்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் தரணிக்குளம் பகுதியைச் சேர்ந்த குரு என்ற இரு பிள்ளைகளின் தந்தையை மரணமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கட்டுநாயக்கவில் கைதான முன்னாள் இராணுவ சிப்பாய். சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட முப்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் முன்னாள் இராணுவ சிப்பாய் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த நபர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் அனுராதபுரம் பொத்தானகேம பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய முன்னாள் இராணுவ சிப்பாய் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் துபாயிலிருந்து இன்றைய தினம் அதிகாலை பனிரெண்டு முப்பத்தைந்து மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிரியாவிலிருந்து வெளியேறுங்கள், இந்தியர்களுக்கு அரசு பிறப்பித்த உத்தரவு. அமெரிக்கா ஆதரவு பெற்ற கிளர்ச்சியாளர்கள் சிரியாவில் அரசுக்கு எதிரான கலகத்தை தீவிரப்படுத்தியுள்ளதால் அங்கிருந்து இந்தியர்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என்று இந்திய மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் இங்கு உள்நாட்டு போர் தீவிரமடைந்து வருகிறது. தற்போதைய அதிபர் ரஷ்யா மற்றும் ஈரான் ஆதரவு பெற்றவர். எனவே இந்த ஆட்சியை கவிழ்த்துவிட்டு புதிய ஆட்சியை தங்கள் ஆதரவுடன் அமைக்க வேண்டும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் முயன்று வருகிறது. சிரியாவின் முன்னகரங்களான டமாஸ்கஸ் உள்ளிட்டவை சிரிய அரசு கட்டுப்பாட்டிலுள்ள நிலையில் கடந்த பத்து நாட்களில் மேற்கொண்ட தாக்குதல்களினால் மூன்றாவது பெரிய நகரமான டமாஸ்கஸை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மியன்மாரில் சிக்கியுள்ள இலங்கையர்கள். மியன்மாரில் உள்ள இணையவழி மோசடி முகாமில் மேலும் பதினான்கு இலங்கையர்கள் உள்ளமை தொடர்பில் தகவல் கிடைத்துள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் விஜித ஹெரத் தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே இந்த விடயத்தை குறிப்பிட்டார். மேலும் குறித்த பகுதியில் சிக்கியிருந்த பலர் ஏற்கனவே இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். எனினும் இந்த பிரச்சினை தொடர்ந்தும் நீடித்து செல்கிறது. இலங்கையிலிருந்து பலர் வெவ்வேறு வழிகளின் ஊடாக மியன்மாருக்கு தொடர்ந்தும் செல்கின்றனர். அங்குள்ள சில பகுதிகளை உத்தியோகபூர்வமற்ற இராணுவ தரப்பினர் கட்டுப்படுத்துகின்றனர். இந்த நிலையில் அங்குள்ளவர்களை மீண்டும் இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அதே நேரம் இவ்வாறான மனித கடத்தல்களில் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கிறோம் என அமைச்சர் விஜித ஹெரத் தெரிவித்தார். தரமற்ற மருந்து விநியோகம். தரமற்ற மருந்துகள் அரசாங்க வைத்தியசாலை கட்டமைப்பினால் வழங்கப்படவில்லை என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்தார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் தரமற்ற மருந்துகள் தொடர்பாக நேற்று முன்தினம் ஊடகங்களில் வெளியான செய்தி குறித்து எதிர்க்கட்சியின் பிரதான இணைப்பாளர் கயந்த கருணாதிலக முன்வைத்த கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். மேலும் அரசு வைத்தியசாலைக்கு ஐநூறு தரமற்ற மருந்துகள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக வெளியாகியுள்ள செய்தி முற்றிலும் பொய்யானவை. தவறான செய்திகளை சமூகமயப்படுத்துவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு உரிய தரப்பினரிடம் கேட்டுக்கொள்கிறோம் எனவும் தெரிவித்தார்.